வணக்கம் நண்பர்களே. இதற்கு முன்னால் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தேன். என்ன, கருப்பு ஆடுகளையும் கட்டுச்சோற்று எலிகளையும் வைத்துக்கொண்டு முதல்வர் கனவு காண்கிறாரா? என்ன கனவு? இந்த ஆட்சியை நாம் திரும்பவும் பிடித்து விடுவோம், மக்களிடம் நல்ல பெயர் வாங்கி விடுவோம் என்று. யாரை வைத்துக்கொண்டு? கருப்பு ஆடுகளையும் கட்டுச்சோற்று எலிகளையும் காவல்துறையினர் இருந்திருக்கிறார்கள். இந்த ஆட்சியை குறை கூற வேண்டும் என்பதற்காக இதை நான் கூறவில்லை. இன்னொன்று, இந்த வீடியோனுடைய தலைப்பு என்ன வைத்திருக்கிறேன்? விபச்சாரிகளிடம் விலை போகிறதா காவல்துறை? இந்த வீடியோனுடைய தலைப்பு காவல்துறையை சேர்ந்தவர்கள் நண்பர்களுக்கும் நல்ல விதமாக தியாக மனப்பாங்கோடு அர்ப்பணிப்பு மனப்பாங்கோடு பணிபுரிந்து கொண்டிருக்கும் காவலர்களுக்கும் மனவேதனையை தரும். அவர்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இது உங்களுக்கான வீடியோ அல்ல. உண்மையிலேயே விபச்சாரிகளிடம் கையேந்தி பிழைக்கும் காவல் அதிகாரிகளை நான் பெயர் கூறி, மாவட்டம் பெயரை சொல்லி, பதவியின் பெயரை சொல்லி என்னால் அடையாளம் காட்ட முடியும். திருந்திக் கொள்ளுங்கள் என்பதற்காகத்தான் பெயரை மறைத்து இன்றைக்கும் காவல்துறையில் நல்ல மனப்பாங்கோடு அர்ப்பணிப்பு உணர்வோடு பணிபுரியும் காவலர்களுக்கு மரியாதை கொடுத்து இந்த களவாணி குரூப் இருக்குல்ல, இந்த கருப்பு ஆடுகள், கட்டு சொட்டு எலிகள், இவர்களை நான் பெயர் சொல்லாமல் பதிவிடுகிறேன். இதை பார்க்கும் ஒருவேளை அந்த கருப்பு ஆடு, ஏதாவது கருப்பு ஆடுகளில் ஒன்று இந்த வீடியோ பார்க்கிற வாய்ப்பு இருந்தால், இவன் நம்மால் பாதிக்கப்பட்டவனாச்சு, நம்மை தான் பேசுகிறானோ என்ற உணர்வு அவர்களுக்கு ஏற்படும். பக்கத்தில் இருக்கவங்க கூட சொல்ல முடியாது. ஆம், நான் இன்றும் சொல்கிறேன், இன்னும் சொல்கிறேன். இதற்கு முன்னால் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. இது முதல்வரின் நேரடி கட்டுப்பாட்டில் இயங்கும் ஒரு துறை. மிக ஆபாசமான பெண்மணிகளிடம், விபச்சாரத்தை தன் மறைமுக தொழிலாக வைத்து நடக்கும் பெண்களிடம் பணத்தை பெற்றுக்கொள்வது என்பது ஒரு காவல்துறை அதிகாரிக்கு, அது ஆணாகவும் இருக்கலாம் பெண்ணாகவும் இருக்கலாம் காவல்துறையில், இது மானமுள்ள செயலா? புகார்களை, அதாவது யார் புகார் கொடுக்குறாங்களோ அவங்கள பற்றி எதிரிகளுக்கு போட்டு கொடுப்பது, இவ்வளவு மோசமான அவர், அந்த பெண்கள் மோசமான பெண்களாக இருந்தால் ஐயா உங்களை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்க சொல்கிறது, இது காலங்காலமாக நடக்கிறது தானேன்னு கூட சிலருக்கு தோணலாம். ஆனால் இது தேர்தல் சமயம், காவல்துறைகளை களை எடுப்பதற்கு முதல்வர் தயங்க மாட்டார் என்றும் நான் நம்புகிறேன். முதல்வர் இது போன்ற களவாணித்தனம் செய்கிற விபச்சாரிகளிடம் கையேந்தி நிற்கிற காவலர்களை காவல்துறை அதிகாரிகளை, நான் காவலர்களை என்று கூட சொல்ல மாட்டேன், காவல்துறை அதிகாரிகளை அடையாளம் கண்டு கொண்டால் அவர் ஆட்சி தப்பிக்கும். இல்லைன்னா அவங்க ஒரு காரணம் சொல்லுவாங்க, நாங்கள் என்ன, நாங்கள் மட்டுமா வாங்குகிறோம், இன்னார் கொடுக்குறோம் அன்னார் கொடுக்குறோம், இது நீண்டு போகும். இந்த பட்டியல் நிச்சயமாக நீளும். நான் தைரியமாக வந்து என்னிடம் ஆதாரம் இருப்பதால் தான் நான் இந்த முழு வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ முழுசாக பாருங்கள். என்னிடம் ஆதாரம் இருப்பதால் தான் நான் இத்தனை பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். அப்போதும் கண்ணியத்தோடு பெயரை சொல்லவில்லை, மாவட்டத்தை சொல்லவில்லை, எந்த பிரிவில் வேலை செய்கிறார்கள் என்று சொல்லவில்லை. ஆனால் விபச்சாரிகளிடம் பணம் வாங்கி கொண்டு நல்லவர்களை மிரட்டுவது, புகாரை வாபஸ் பெற செய்வது, என் நண்பருக்கு நடந்த நிகழ்ச்சி தான் சொல்கிறேன். இதை பற்றி விரிவாக போட்டிருக்கேன். இப்படி எதிரிக்கு போட்டு கொடுத்து வாங்கிறது, இது மாதிரி அசிங்கமான வேலைகள்கிட்ட ஆள்கள்கிட்ட போய் கையேந்தி நிற்கிறது, அவர்கள் காவல்துறையினர் என்று கூட சொல்ல வேண்டாம், மனிதர்களா என்பதுதான் என் கேள்வி. இவர்களை வைத்துக்கொண்டுதான் காவல்துறை சிறப்பாக செயல்படுகிறது, அடுத்த ஆட்சிக்கு வந்து விடுவோம் என்று முதல்வர் கனவு கண்டு கொண்டிருக்கிறார். இந்த முதல்வரின் கனவை அடுத்த ஆட்சிக்கு வருவதை கெடுக்கும் அல்லது நிச்சயமாக கலைத்துவிடும் திறமை உள்ளவர்கள் இப்போது நான் சொல்ற அந்த கருப்பாடுகள். யாராவது ஒருவர் துணிந்து வந்து ஐயா பேரை வெளியிடுங்கன்னு சொன்னால் தயாராக இருக்கேன். வழக்கறிஞரோடு வந்து முதல்வர் முன்னிலையில் செய்தியாளர் சந்திப்பை நடத்த தயாராக இருக்கிறேன். பார்ப்போம், திருந்திட்டாங்கன்னா நல்லது, ஏன் அவங்களை போய் வெளிப்படுத்தணும் அப்படிங்கிற நல்ல எண்ணம் இருக்கிறனால இது வரைக்கும் பேரை சொல்லலை. அந்த காவல்துறை கருப்பாடுகள் அவர்களாக திருந்திக் கொள்ளுங்கள். தெரியாமல் செய்து விட்டீர்கள் அல்லது அறிந்து செய்தீர்கள், அறியாமல் செய்தீர்கள், விட்டுவிடுங்கள். திருந்தி நல்லது செய்ய முயற்சி செய்தால் உங்களுக்கும் நல்லது, இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கும் முதல்வருக்கும் நல்லது. உங்களால் உங்கள் துறை மட்டுமல்ல, காவல்துறை மட்டுமல்ல, இந்த ஆட்சிக்கும் கெட்ட பெயர். அடையாளம் காணப்படுவார்களா, அவர்களாக திருந்திக் கொள்வார்களா, பார்க்கலாம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் வீடியோ வரணும்னா நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி.